நாங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு எங்கள் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தோம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம்.
எந்த பகுதி இது?
ஆ?
எந்த பகுதி? எங்கே?
அம்மாப்பேட்டையிலேருந்து நாங்கள் வந்துட்டு இருந்தோம்.
ம்.
வரும்போது மேம்பாலம் ஏறணும். இந்த மேம்பாலத்துக்கு கீழே கடந்துச்சு. லீ பஜார் மேம்பாலத்துக்கிட்ட கடந்துச்சு. அது எடுத்துகிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். அவ்வளோதான்.
இல்லை, என்ன அதில் பையில் இருந்துச்சு? எங்கே மிஸ் ஆச்சு?
நான் சொல்லாங்களா அது?
ஃபோன் யாருது?
அது அந்த நகை மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
ரெண்டு ஃபோன் இருந்துச்சு. எங்களுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க வீட்டில், ரெண்டு பேர் தான் இருப்போம். உடம்பு பரப்பாதாத்துனா நாங்கள் எடுத்து எஞ்சிட்டோம் ஃபோனு.
ம்.
மா நகையும் வச்சுட்டு காலையில் எங்கள் பையனுக்கு ஃபோன் போட்டேன்.
ம்.
அவன் ஏழு மணிக்கே வந்துட்டான். ஸ்கூல் போகிறத விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
ம்.
வந்து இப்படி பிடா கடை அப்படின்னேன். சரிம்மா நீ ஒன்றும் பதப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ஃபோன் எங்கே போட்டீங்க?
ஃபோன் எடுத்து எஞ்சிட்டோம் எஞ்சிட்ட வீட்டில்.
அது ஆறு ஏழு ஃபோன் வரவும் எங்களுக்கு பயம் ஆகி போச்சு.
சொல்லுங்கண்ணா.
நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன். ஸ்கூல் ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி வீட்டுக்கு வாடா அவசரமானாங்க. நான் என்ன ஏதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் போனேன். போனதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்கை எடுத்து காமிச்சாங்க. காமிக்கும்போது இந்த மாதிரி நகை இருக்குதுல அப்படின்னாங்க. நகையில் இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணலான்னு கேட்கும்போது, ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ வீட்டில் வை, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து பேசிக்கலான்னு சொன்னேன். அதில் என்ன என்ன இருந்ததுன்னா இது இதெல்லாம் இருக்குதுன்னு காரணம் ஃபோன் மட்டும் எடுத்து போட்டுட்டோம். ஏன்னா அன்டைமில் ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. எங்கள் அம்மா இருக்கிறது ஓட்டு வீட்டில் தான் இருக்காங்க. அந்த ஓட்டு வீட்டில் இருக்கும்போது ஏதாவது வேறு ஏதாவது யாராவது அசம்பாவிதம் நடந்துருமோங்கிறதுனால ஃபோன் வந்துகிட்டே இருக்கிறதுனால சைலண்டில் போடத்தில் சுவிட்ச் ஆஃப் பண்ணத்தில் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மீதி இருந்ததை வந்து எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். நான் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட ஊடக அணி பிரிவு செயலாளராக இருக்கிறேன். அதை வந்து எங்கள் இஸ்லாத்தில் வந்து கீழே கிடைக்கிற ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது எங்களுக்கு சொந்தம் இல்லை, அது வந்து உரியவங்க கிட்ட ஒப்படைக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம்.
மாஷா அல்லாஹ்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து அப்துல்லா.
இதில் ஃபங்க்ஷன் போயிருந்தீங்க, இப்போ எந்த இடத்துல கிடச்சிச்சு? அதை அப்படி சொல்லுங்க.
நைட்டு ஒம்பது மணி இருக்கும், ஒம்பது ஒம்பதரை இருக்கும்.
ஆ.
ஃபங்க்ஷன் முடிச்சு அம்மா பாட்டில் நான் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கும்போது லீ பஜார் அந்த பெட்ரோல் பங்க் இருக்கு இல்லைங்களா, மேம்பாலம், அந்த மேம்பாலத்துக்கு கீழே இறங்கி பெட்ரோல் பங்க் கொஞ்சம் தாண்டி அந்த சென்டர் நடு ரோட்ல இருந்துச்சு.
ஆமாம்.
ஆனால் ஆறு ஏழு வண்டிக்கு மேலே போயிட்டு இருந்து டூ வீலருங்க.
சரி.
பார்த்துட்டு சரி பையன் மட்டும் கிடந்தது. சரி என்ன இருக்கும் அப்படின்ட்டு பையன் எடுத்து நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அவ்வளோ நேரத்துக்கு ஒன்பது மணிக்கு இருக்கும்.
ம்.
சரி அவளை நம்ம எங்கே பழையிறது நம்ம, அப்போ நாங்களும் கொஞ்சம் டயர்டாக இருக்கோம், ஃபங்க்ஷன் முடிச்சு டயர்டாக இருந்தோம்.
ம்.
அது நேராக வீட்டுக்கு எடுத்து போய் வீட்டுக்கு எடுத்து போய் பார்த்துக்க தான் எங்களுக்கு தெரிஞ்சு. ஆனால் ஃபோன் ஒரு ஆறு ஏழு ஃபோன் வந்தது, விடாமல் வந்துச்சு.
ம்.
எங்களுக்கு பயம் கிளம்பிக்கிச்சு.
ம்.
சரி இது ஏதாவது இப்போ வேறு ஏதாவது ஆகி யாரும் என்ன பண்ணுறது, எங்களுக்கு ஒரு பயம். அதனால் போனதுக்கு விசாரிச்சு சொல்லிட்டு கொண்டு விசாரிச்சு வந்து
அவருக்கு அவருக்கு உடம்புக்கு வேறு சரியில்லை.
ம். அட்டன் பண்ணி வர சொல்லிக்கலாமே யாராவது இன்னும் அவங்க இல்லை.
ஆறு ஏழு ஃபோன் லைனாக வரோம். எங்களுக்கு பயம் ஆகிப்போச்சு. நாங்கள் இது வரைக்கும் இந்த மாதிரி எதுவும் இதை
நாங்கள் இது பண்ணதில்லை.
சரி.
எங்களுக்கு புதுசாக பார்க்கவும் எங்களுக்கு பயம் ஆகிப்போச்சு.
பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இப்போ அம்மாப்பேட்டை போயிட்டு எந்த வழி வந்தீங்க சார்?
எங்களுக்கு வேறு கொஞ்சம் எனக்கு வேறு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எனக்கு கேன்சரு, உடம்பு சரியில்லை.
ம்.
அதனால் அந்த டைமுக்கு நம்ம போக முடியாது நம்மளால். மருந்து சாப்பிட்டு அது வேறு கொஞ்சம் இதாக இருந்தது. அதனால் வீட்டில் கொண்டு பார்த்ததுக்கப்புறம் இப்படி இருந்துச்சு. அப்புறம் பையனுக்கு ஃபோன் பண்ணோம் காலையில். அப்புறம் தான் சரி கொடுத்துடலாம், என்னத்துக்கு வேணாம், நம்மளுதான் நம்ம உழைக்கிறதே கிடைக்கிறதில்ல, நம்மளுக்கு இது ஆகிறதில்ல, கொடுத்துடலாம் அப்படின்னா சரி காலையில்.